எல்லோரும் welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். பயண துஆக்கள். நான் அதிகமா பயணத்துல இருக்கேன், அதனால நான் இன்னைக்கு வந்து பயண துஆக்களை பயணத்துல இல்லாமலே ஓத போறேன். ஆனா இன்ஷால்லா இன்னைக்கு திடீர்னு பயணம் கிளம்பிடுவேன். நீங்களும் நிறைய பயணங்கள்லாம் போயிருப்பீங்க. டிராவல், பயணம்னா என்ன? டிராவல். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு நாம அது ட்ரெயின்ல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, பைக்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, எதுல போனாலும் பயணம் செய்யறோம், டிராவல் பண்றோம் அப்படின்னா அப்பெல்லாம் நாம ஒரு சில துஆக்களை ஓதணும். என்ன துஆக்களை ஓதணும் அப்படிங்கறத தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். யார் யார் வாங்க, welcome. ராஜா முகமது எப்படி இருக்கீங்க? அபுபக்கர் சித்திக் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எஸ் மாஷா அல்லாஹ். முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், முஃப்லியா சையத் பாஷா எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா welcome. Muhammad அலி பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்சானா அஃதாப் பாண்டிச்சேரி, அல்ஹம்துலில்லாஹ் I am fine. அப்புறம் முஹம்மது ஆகில், முகமது ஆகிலா ஆகிலா welcome, பாரக்கல்லாஹு ஃபீக் மாஷா அல்லாஹ். அப்புறம் Usthad, this time you will come to the book exhibition Usthad. வந்தா வருவேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா உறுதியா சொல்லலை, ஏன்னா இந்த தடவை நான் புக் எக்ஸிபிஷன்ல ஸ்டால் போடலை. ஸ்டால் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு சொல்லிட்டு அது நம்ம கட்டுறது சிரமம்னு சொல்லிட்டு இந்த தடவை ஸ்டால் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். அதனால ஜஸ்ட் ஒரு ரவுண்டு வருவேன்னு நினைக்கிறேன். நேரம் இருந்தால் வருவேன் இன்ஷா அல்லாஹ். வந்துட்டு சீக்கிரமா கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஆனா நிறைய நம்முடைய புத்தகங்கள், kugaivaasigal புத்தகங்கள் நம்முடைய பப்ளிகேஷன் நிறைய வெளிவருது இன்ஷா அல்லாஹ். நியர்லி ஒரு 20 புக்ஸாவது வரும் இன்ஷா அல்லாஹ். நியூ டைட்டில்ஸ், ஓகே, அதுக்கான வேலைகள் தான் போயிட்டு இருக்கு. துவா செய்யுங்க. Okay, let's start. Okay, பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். பயண துவாக்கள் நம்பர் 1, பயணம் செய்யக்கூடியவர் விடை பெறும் போது பிறரிடம், அதாவது யாரு பயணம் போறாரோ, கிளம்பி போறாரோ அவரு விடை பெறும் போதுன்னா அப்ப பிரிஞ்சு போகும்போது, கிளம்பி போகும்போது பிறரிடம், மற்றவர்களிடம் என்ன சொல்லணும் அப்படிங்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ் அல்லதி லா ததீஉ வதாஇஹு. ஓகே, என்ன அர்த்தம்? நான் உங்களை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறேன், அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள் மோசம் போவதில்லை என்று கூறட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய நபி சொல்லி கொடுத்தாங்க. இப்னு மாஜால 2825வது ஹதீஸ். இந்த துஆவில பாருங்க, ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ், அல்லாஹ்விடம் நான் உங்களை ஒப்படைக்கிறேன். அதாவது ஏன்னா நாம கிளம்பி போறோம், நாம யாரை விட்டுட்டு போறோமோ அவங்களை யார் பாத்துக்கிறது? சரியா? அவங்களுக்கு பொறுப்பாளி யாரு? அவங்களுக்கு பாதுகாப்பு வேணுமே, அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்கணுமே. அதுக்கு மிகச்சிறந்தவன் யாருன்னு கேட்டா அல்லாஹ் தான். ஏன்னா நாம போறோம், திரும்புவோன்னு ஏதாவது கேரண்டி இருக்குதா? மௌத்து கூட நமக்கு வரலாம். அல்லாஹ் நாடினா நமக்கு மௌத்து கூட வரலாம். அதனால நம்ம வீட்டை விட்டு கிளம்பினாலும் சரி, நம்ம எங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றதுக்காக கிளம்பும் போது நம்ம யாரை விட்டுட்டு போறோமோ அவங்கள்ட்ட இந்த வார்த்தையை சொல்லணும். அப்ப அவங்களை நோக்கி அவங்கள பார்த்து சொல்லணும், அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ், அஸ்தௌதி, அஸ்தௌதிஉ ஐன், அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ அல்லதி, ஹ சொல்லி, சரியா? அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ அல்லதி லா ததீஉ வதாஇஹு, வதாஇஹு. பாருங்க, அப்போ அவனிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள் என்ன? அமானத்தை, பொறுப்புகளை யார் அல்லாட்ட ஒப்படைக்கிறாங்களோ அது மோசம் போவதில்லை, அதாவது அது வீணாகுவதே இல்லை. அப்ப யார்கிட்ட ஒப்படைக்கிறத காட்டிலும் அல்லாட்ட ஒப்படைக்கிறது. இப்போ நாம சில நேரத்துல நாம பிள்ளைங்களை வந்து விட்டுட்டு போறோம் ஒருத்தட்ட அப்படின்னா, நல்லபடி பிள்ளைங்களை பாத்துங்க, உங்க பொறுப்புல விட்டுட்டு போறேன்னு சொல்லுவோம். அவங்களையெல்லாம் விட, யாரையும் விட அல்லாஹ் தான் அமானத்தை பாதுகாக்கிறது மிகச்சிறந்தது. அப்போ நம்ம அல்லாஹ்ட தான் விட்டுட்டு போறோங்கிற நம்பிக்கையோடு இந்த வார்த்தைய நாம சொல்லணும். அஸ்தௌதி உக்குமுல்லாஹ் அல்லதி லா ததீஉ வதாஇஹு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லணும். ரெண்டாவது துவா, செகண்ட், பயணம் செய்பவருக்காக மற்றவர்கள் ஓதும் துவா. சரி, முதல் துவா என்ன பார்த்தோம்? யார் கிளம்பி போறாரோ அவர் அதை சொல்லணும். அஸ்தௌதிஉக்குமுல்லாஹ் அல்லதி லா ததீஉ வதாஇஹு அப்படிங்கிறது. இப்ப அந்த துவாவை யார் நமக்கு சொல்றாரோ அவருக்காக நாம என்ன செய்யணும், என்ன துவா செய்யணும்? அதாவது கிளம்பி போறவருக்காக நாம என்ன சொல்லணும் பாருங்க. ஜவ்வதகல்லாஹு தக்வா வகஃபர தன்பக வயஸ்ஸர லக்கல் கைர ஹைசுமா குன்த. பாருங்க, என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு இரையச்சத்தை வழித்துணையாக ஆக்குவானாக. இரையச்சம், தக்குவா, தக்குவாவை அல்லாஹ் உங்களுக்கு வழித்துணையானா நீங்க போகும்போது உங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய ஒன்றா அல்லாஹ் ஆக்கட்டும். அதாவது இந்த இடத்துல ஜாதுன்னு அல்லாஹ் தஆலா, ரசூலுல்லாஹ் நம்முடைய நபி ஒரு வார்த்தை பண்றாரு. சரியா? ஜாதாக ஆக்கட்டும். ஜாத்னா என்ன? ஜாது அப்படின்னா என்ன? ஜாது, ஜாதுனா ஒருத்தர் டிராவல்ல இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா சாப்பாடும் தண்ணியும். உண்மைதானே? இன்னைக்காவது நாம போற வழியில எங்க இப்ப ட்ரெயின்ல போறோம்னா ட்ரெயின்லயே கொண்டு வராங்க, சரியா? என்னது பிரியாணி வருது, தயிர் சாதம் வருது, எல்லாமே வருது, சமோசா வருது, வாட்டர் வருது, ஜூஸ் வருது, ஐஸ்கிரீம் கூட வருது, எல்லாம் வருது. நம்ம பஸ்ல வந்து அந்த மாதிரி இருக்காது. பெரும்பாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்துவாங்க. அங்க நம்ம இறங்கி அங்க இருக்கிற கடைகள் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு, நாம ஒரு ஊருக்கு போய் இறங்கிட்டோம் அப்படின்னா கூட அங்க ஹோட்டல்கள் இருக்குது, அங்க போய் உட்காந்து சாப்பிடுவோம். ரெஸ்டாரண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, சாப்பிடுவோம். அந்த காலத்துல இந்த மாதிரிலாம் இருக்குமா? இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ஒரு குதிரையிலையோ ஒரு கழுதையிலோ அல்லது ஒட்டகத்திலோ அவங்க வந்து டிராவல் பண்ணுவாங்க. ரொம்ப தூரமா இருந்தாலும் காடுகள் தானே எல்லா. அவங்க வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகும்போது அந்த ஊர்ல வந்து ஹோட்டல்லாம் இருக்காது இல்லையா? அந்த ஊருக்காரங்களாம் ஏதாவது சாப்பிட்ற கொடுத்தா தான், சரியா? குடிக்கிற தண்ணி கொடுத்தாதான். எதுவுமே கொடுக்காத ஒரு ஊரா இருந்துச்சுன்னா அப்ப ரொம்ப கஷ்டம். அப்ப நினைச்சு பாருங்க, அப்போ நாம அந்த டிராவல்லயே அந்த காலத்துல உள்ளவங்க கட்டு சாதம் எடுத்துட்டு போவாங்க. கட்டு சாதம்னா இன்னைக்கு நம்ம சோறுங்கிறதுனால கட்டு சாதம் நினைக்கிறோம். ஆனா கட்டி கொண்டு கொண்டு போகக்கூடிய உணவு, சரியா? அந்த கட்டி கொண்டு கொண்டு போகக்கூடிய உணவை தான் ஜாதுன்னு சொல்லுவாங்க. அது எது நமக்கு நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு, நம்ம பசியை போக்குறக்கு, பசியில நம்ம சாப்பிட முடியாம தவிக்கிறோமே, அப்ப தண்ணீர் வேணுமே, தண்ணி குடிக்கிறது தண்ணி எடுத்துட்டு போ, இதெல்லாம் இருக்குல்ல, இதுதான் ஜாது. அப்ப இந்த மாதிரி ஒரு ஜாதா நாம யார் டிராவல் பண்றாரோ அவரை நோக்கி சொல்லுவோம், அல்லாஹ் உங்களுக்கு தக்குவாவை ஜாதா ஆக்கட்டும். அதாவது தக்குவா உங்களுக்கு வழித்துணையா சாப்பாடு போல தண்ணீர் போல எப்பவுமே கூட உங்களுக்கு தேவையா அதுதான் இருக்கணும். ரொம்ப முக்கியம். நாம சாப்பிடுறதுக்கு தேவைதான் மத்ததெல்லாம், ஆனா தக்குவா இது எல்லாரும் விட முக்கியம். எவ்வளவு மாஷா அல்லாஹ், எவ்வளவு அழகான துவாவை ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. ஜவ்வதகல்லாஹு தக்வா, அல்லாஹ் உங்களுக்கு தக்வாவை வழித்துணையா கட்டுசாதமா ஆக்கிடட்டும். வகஃபர தன்பக, உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் பொறுத்து கொள்ளட்டும், மன்னிக்கட்டும். அப்புறம் பாருங்க, வயஸ்ஸர லக்கல் கைர், அல்லாஹ் நீங்க நன்மையை செய்வதற்கு லேசை ஏற்படுத்தணும். நன்மையா நல்ல காரியத்தை செய்யறதுக்கு அல்லாஹ் ஈஸினஸை ஏற்படுத்தணும். நல்லதெல்லாம் செய்யறதுக்கு ஈஸி ஏற்படுத்தணும். அப்ப நல்லது வந்து நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி வழி அல்லாஹ் லேசாக்கட்டும்னு சொல்லி, நீங்கள் எங்க இருந்தாலும் அதை அல்லாஹ் உங்களுக்கு அது ஏற்படுத்தட்டும். அப்ப இவர் கிளம்பி போறாரு, அவர் எங்க இருக்க போறாரோ தெரியல, எங்க போய் சேருவாரோ, அங்க போற வழியில எங்க இருந்தாலும் அவர் நன்மையை செய்யறதுக்கும் அவர் வந்து தக்குவாவோட இருக்கிறதுக்கும் அவர் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணுங்கணும் நாம துவா செய்யறோம். அதுதான் இந்த துவா. இது வந்து அவர் கிளம்பி போறாருல்ல, அவருக்காக நாம இதை சொல்லணும். வஸவ்வதக்கல்லாஹு தக்வா வகஃபர தன்பக வயஸ்ஸர லக்கல் கைர ஹைசுமா குன்த, ஹைசுமா குன்த நீங்க எங்க இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்றோம். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா, மாஷா அல்லாஹ். நம்பர் 3, இந்த துவா பாருங்க. நாம வாகனங்கள்ல, வாகனம் என்ன, நம்ம எந்த வெஹிக்கல்ல போறோமோ அதுல ஏறின பிறகு ஓத வேண்டும். அது காரா இருக்கலாம், பைக்கா இருக்கலாம், ஏன் ஒரு ஃபிளைட்டா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி. கார், விமானம் போன்ற வாகனங்கள் ஏறினால் சரி, ஏறி நம்ம டிராவலுக்கு உட்காந்துட்டோம், வண்டி கிளம்ப போகுது, அப்ப என்ன செய்யணும்? பஸ்ஸா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். சுப்ஹானக இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். இந்த துவா ஓதணும். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பார்த்தீங்களா? இதுல நிறைய வார்த்தைகள் நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான், நம்ம அர்த்தம் தெரியும். பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன்னு அர்த்தம். அப்ப நம்ம டிராவல் ஆரம்பிக்கிறோம், பைக்ல அல்லது கார்லயோ பஸ்லயோ ட்ரெயின்லயோ எங்க உட்காந்துருக்கோமோ அதுல இதை ஓதும் கிளம்பும் போது. வல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும். சுபஹான் அல்லாஹ், சுபஹான அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். சரியா? அல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், அவன்தான் பாருங்க இந்த வாகனத்தை இதனை வசப்படுத்தி தந்திருக்கிறான், எங்களுக்கு சக்தி இல்லாமல் இருந்தும் அவன் மிக்க பரிசுத்தமானவன். அல்லாஹ்வை எப்படி புகழ்றனா, அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தமானவன், அவனுக்கு எந்த குறையும் இல்லை, அவன் ரொம்ப தூய்மையானவன், அவனை யாரும் அவனை பத்தி பொய்களை சொல்லவே கூடாது. அவன் எப்படி அவனை பத்தி சொல்லியிருக்கானோ அப்படித்தான் நம்ம அவனை நம்பணும். அப்படிப்பட்ட அல்லாஹ் இந்த வாகனத்தை, அதாவது நம்ம எதை நம்ம ஓட்டுறோமோ அல்ல எதுல உட்காந்துருக்கோமோ இதை நமக்கு வசப்படுத்தி கொடுத்துருக்கோம். வசப்படுத்தினா நம்ம கண்ட்ரோல்ல அல்லாஹ் கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம அதுல ஏறி உட்காந்துருக்கோம். நம்ம ஒரு ஃபிளைட்டோ ஒரு ட்ரெயினோ எதுல உட்காந்தாலும் அதுக்கு டிக்கெட் வாங்கியிருப்போம். அப்ப அது அந்த விதத்துல அது நமக்கு உரிமையா இருக்கும். இந்த டிக்கெட்ல இந்த இடத்துல நான் உட்காரணும், இது என்னுடைய காசை நான் கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது நமக்கு அல்லாஹ் வசப்படுத்தி லேசாக்கிட்டான். ஓகேயா? உண்மையிலே நமக்கு சக்தி இல்லை, இந்த மாதிரிலாம் எதையும் நம்ம செய்திட முடியும். ஆனா அல்லாஹ் நம்ம வசப்படுத்தி கொடுத்துருக்கிறான். சஹர்லனா ஹாதா, சரியா? வமா குன்னா லஹு முக்ரினீன், அதாவது நமக்கு போவதற்கு இப்படியா சக்தி இல்லாமல் இருந்தும் அல்லாஹு தாலா இதை வசப்படுத்தி கொடுத்தான், அல்லாஹ் பரிசுத்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பாருங்க, வ இன்னா இலா லமுன்கலிபூன், நிச்சயமாக நாங்கள், அதாவது நம்மை நாமே சொல்றோம், நமது இறைவனிடத்தில் தான் திரும்பி செல்வோம். இப்ப நம்ம டிராவல் பைக்ல எதுல வேணாலும் இருந்துகிட்டு இருக்கலாம், கார்ல பஸ்ல எதா இருந்தாலும். ஆனா கடைசியில யார்கிட்ட போவா? அல்லாட்ட போவோம். அப்ப அல்லாட்ட நான் திரும்பி போயிடுவோம். இங்க என்னதான் நம்ம என்னென்ன பிளைட்டு எதுலதான் போனாலும் கொண்டாலும் நம்ம கடைசியில யார்கிட்ட போவோம்னா அல்லாட்ட தான் போய் சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவை நினைக்கிறோம், இங்க மறுமையை நினைக்கிறோம், நம்ம மௌத்தை நினைக்கிறோம், திரும்ப அல்லாட்ட தான் திரும்பிடுவோம் அப்படின்னு. அப்புறம் பாருங்க, அல்ஹம்துலில்லா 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 3 தடவை சொல்லணும். அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும், all praise be to Allah அப்படின்ட்டு 3 தடவை. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் ரொம்ப மிகப்பெரியவன், Allah is the great, Allah is the great அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் பெரியவன் சொல்லணும். சுபஹானக, அல்லாஹ்வே நீ ரொம்ப பரிசுத்தமானவன். இன்னி ஸலம்து நஃப்சி, அல்லாஹ் எனக்கு நானே தீமை செய்துகிட்டேன், எனக்கு நானே அநியாயம் பண்ணிக்கிட்டேன். அதாவது நம்ம தப்புகள் செய்திடுறோம் இல்லையா, அதுக்கு நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறோம். அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, அல்லாஹ் நான் தப்பு செய்தது எனக்கு நானே தப்பு பண்ணிட்டு நான் வந்து அநியாயம் பண்ணிக்கிட்டேன், மற்றவங்கெல்லாம் இல்லை, நான் தான் எனக்கு அநியாயம் பண்ணிட்டேன், என்னுடைய நப்சுக்கு எனக்கு அநியாயம் பண்ணிட்டேன். ஃபக்ஃபிர்லி, அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, உன்னை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாட்ட இந்த துவாவை ஓதுகிறோம். அப்போ இந்த ஹதீஸ அலி இப்னு ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு, அலி இப்னு அபி தாலிப் இல்ல, நம்ம அலி ரலியல்லாஹு சொன்ன அவங்க இல்ல, இன்னொரு சஹாபி அறிவிக்கிறாங்க. திரும்பி இதுல 3446வது ஹதீஸ். ஓகே, இதே மாதிரி இன்னொரு துவா இருக்குது, நாலாவது துவா படிப்போம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா, ஹாதா அல் பிர்ர வத்தக்வா ومن العمل ما ترضى اللهم هون علينا سفرنا هذا واتوي عنا بعده اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل اللهم إني أعوذ بك من وأثاء السفر وكائبة المنظر وسوء المنقلب في المال والأهل. இந்த துவாவும் இது கொஞ்சம் பெருசா இருந்தாலும் இது நம்ம அதிகமா நிறைய வழக்கமா ஓதாதனால நமக்கு புது புது வார்த்தையுமா தெரியும். அப்படி கவனமா நீங்க படிச்சு படிச்சு ஓதுனீங்கன்னா உங்களுக்கு வந்துடும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவில பாருங்க, நான் என்ன கேட்கணும்னா, அல்லாஹ் எங்களுடைய இறைவனே அல்லாஹ்வே, எங்களை இந்த பயணத்தில் நாங்கள் நன்மையையும் பயபக்தியும் கேட்கின்றோம். என்ன கேட்கிறோம் பாருங்க, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக, அல்லாஹ்வே நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம், ஃபீ சஃபரினா, இந்த பயணத்தில், ஹாதா சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா, அல்லாஹ்வே இந்த பயணத்துல அல் பிர் நன்மையை கேட்கிறோம், அத் தக்குவாவை கேட்கிறோம், இரையச்சம். தக்குவான என்ன? அல்லாஹ் ஹராமாக்கியதெல்லாம் விட்டு விலகிடணும். அல்லாஹ் எதை கட்டளையிட்டு செய்யின்னு சொல்லியிருக்கான் அதை மட்டும் தான் செய்யணும். அதுதான் தக்குவான்னு அர்த்தம். வமினல் அமலி மா தர்தா. என்ன கேட்கிறோம்னா அல்லாஹ் இதுல நாங்க தக்குவா கேட்கிறோம், இன்னும் இந்த பயணத்துல உனக்கு திருப்தி தரக்கூடிய அமல்களை செய்யும் அருளை கேட்கிறோம். அப்ப அல்லாஹ்வுக்கு பிடிச்சதுதான் செய்யணும், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஹராமானதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி அந்த அருளை, அந்த கருணையை, அந்த உதவியை கேட்கிறோம். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா. சரியா? ஹாதா, அல்லாஹ் எங்களுக்கு இந்த பயணத்தை எளிதாக ஆக்குவாயாக, லேசா ஈஸியாக ஆக்குவாயாக, இதன் தொலைவை சுருக்குவாயாக. பாருங்க அடுத்த வார்த்தை வத்வி அன்னா புஅதஹு. அல்லாஹ் இந்த பயணத்துடைய தொலைவு, அதாவது டிஸ்டன்ஸ், இதை எங்களுக்கு கம்மி பண்ணி கொடு, சுருக்கி கொடு. அல்லாஹ் செய்வான். நம்ம இந்த துவா செய்யணும். நம்ம சில நேரத்துல ரொம்ப லாங்கா இருக்கும், ஆனா அல்லாஹ் லேசாக்கி இருப்பான். பாத்தீங்கன்னா பயணம் ரொம்ப லேசாயிடுச்சு, நம்ம ரொம்ப தூரமா வந்த மாதிரி தெரியல, சீக்கிரமா வந்துட்டோமே அப்படின்னு நினைப்போம். இது அல்லாஹ் லேசாக்குறது, இதுதான் அல்லாஹ்வுடைய உதவி இதெல்லாம். சரியா? பாருங்க, வத்வி அன்னா புஅதஹு, இந்த பயணத்துடைய தூரத்தை அல்லாஹ் எங்களுக்கு சுருக்கி கொடு. அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி ஸஃபரி வல் கலீஃபத்து ஃபில் அஹ்லி. பாருங்க இங்க என்ன சொல்றோம்னா, அல்லாஹ் நீதான் பயணத்துல எங்களுக்கு தோழன். சாஹிப்னா தோழன். அதனாலதான் சஹாபின் ரசூல்லாவுடைய தோழர்கள் சொல்றோம். ஏன்னா சஹாபினா ரசூல்லாவுடைய தோழன், சாஹிப்னா ஃப்ரெண்ட், தோழன். அல்லாஹ் நீதான் எங்களுக்கு எங்களோட வரக்கூடிய தோழர். இன்னும் குடும்பத்தாரில் பிரதிநிதியாகவும் இருக்கிறாய். அதாவது ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி, ஃபி அஹ்லி, அதாவது ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி அப்படின்னு சொன்னா குடும்பத்திற்கு நீதான் பிரதிநிதி. அதாவது நான் போயிடுறேன், என் இடத்துல என் குடும்பத்தை பாதுகாக்கிறது யாருன்னா நீதான். ஹலீஃபாங்கிற வார்த்தை யார் ஒரு இடத்துல இல்லாம அந்த இடத்துல வேற ஒருத்தர் அவருடைய வேலையை பார்க்கிறாரோ அவரை தான் ஹலீஃபான்னு சொல்லுவாங்க. நாம அல்லாஹுவையே இந்த இடத்துல ஹலீஃபான்னு சொல்றோம். எப்படின்னா ஹலீஃபத்து ஃபில் அஹ்லி, குடும்பத்தாருக்கு நீதான் ஹலீஃபா, அதாவது பிரதிநிதி. அந்த பிரதிநிதி ரெப்ரசன்டேட்டிவ், அதை பாத்துக்கிற பொறுப்பு அல்லாட்ட ஒப்படைச்சிடணும். ஏன்னா நாம இல்லைல, அல்லாஹ் நீதான் பொறுப்பை பாத்துக்கிற, நான் இருந்த வரைக்கும் பாத்துக்கிட்டேன், ஆனா இதுக்கு பிறகு நீதான் அவங்கள பாத்துக்குவ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇஸ் ஸஃபர் வ காபத்தின் மன்தர். இங்க பாருங்க, இப்ப அல்லாட்ட இன்னும் என்ன சொல்றோம்? பயணத்தின் சிரமம், கவலையான தோற்றம், பொருளிலும் குடும்பத்திலும் நட்டம், அதான் நஷ்டம், இதையெல்லாம் விட்டு திரும்பி வருதல் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு, அல்லாட்ட பாதுகாப்பு கேட்கிறேன். என்ன பாதுகாப்பு கேட்கிறேன்னா, பயணத்துல சிரமம் இருக்கும்ல, அதை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம். அப்புறம் கவலையா நம்ம திரும்பி வரும்போது கவலையான ஒரு தோற்றத்தோட வரக்கூடாது, அதுக்கு அதை விட்டு பாதுகாப்பு தேடும். இன்னும் பொருளிலும் குடும்பத்திலும் நஷ்டத்தை விட்டு பாதுகாப்பு. நம்முடைய பொருள், நம்முடைய பணம் காசு, அதுல வசூயில் முன் கலபி ஃபில் மாலி வல் அஹ்லி, குடும்பத்திலும் சரி பணம் காசு இதுலயும் சரி நஷ்டம் இல்லாம திரும்பணும். அல்லாஹ் அதுக்கு நான் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எவ்வளவு விஷயத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவால எவ்வளவு நம்முடைய தேவைக்கானதெல்லாம் கேட்டு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்களா. அதனால இதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிடணும், நம்ம இந்த துவா செய்யணும். அப்போ இப்படி பயணத்துல போகிறவரு இந்த துவாவை செய்யணுங்கிறதையும் இந்த துவாவையும் அல்லாஹ்வுடைய நபி கற்றுக் கொடுத்திருக்காங்க. இந்த துவாவை யாரு நமக்கு சொல்றா? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. முஸ்லீம்ல, சஹீஹ் முஸ்லீம்ல 1342வது ஹதீஸ் இது. ஓகே, லாஸ்ட் துவா. அஞ்சாவது, பயணம் சென்று திரும்பி மேற்கான துவாவை ஓதிய பின். சரியா? இது வந்து பயணம் சென்று திரும்பி அதுக்கு பிறகு இறங்கி நம்ம திரும்ப நம்ம எங்க போய் இறங்குறோமோ அப்ப அங்க ஓத வேண்டிய துவா. இப்ப படிக்க, பயணம் சென்று திரும்பி மேற்காணும் துவாவை ஓதிய பின்னாடி, இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி ஓதணுமே அந்த துவா ஓதன பிறகு. சரியா? இங்க பாருங்க, நாம வந்து ஃபர்ஸ்ட் மூணாவது துவால என்ன பார்த்தோம்னா கவனம் பார்க்கலாம். அதாவது பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா சுப்ஹானல்லதி சஹர்லனா, அது வாகனத்துல நாம எந்த வெஹிக்கிள்ல போறோமோ ஏறி உட்கார்ந்த பிறகு ஏறினா அங்க ஓத வேண்டியது. அதுக்கு அடுத்தது அப்படி போகும்போதே இன்னொரு துவாவையும் ஓதணும், ஓதலாம். சரி, இது கட்டாயம் ஓதணும் இல்லை, ஆனா ஓதுறது நல்லது. ஏதாவது ஒண்ணு கூட ஓதலாம், ஆனா எவ்வளவு முடியுமோ ஓதலாம். அதுதான் நாலாவது துவா படிச்சோம். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா, ஹாதா அல் பிர்ர வத்தக்வா. இத நாம ஓதினோம். இது நம்ம ஆன் the வே ஓதிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் இறங்குன பிறகு ஓத வேண்டிய துவா என்ன பாருங்க. ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன். ரொம்ப எனக்கு பிடிக்கும், குட்டி துவா தான், அதிகமா ஓதுவேன். நீ ஏன்னா நம்ம அப்படி இறங்குன உடனே இது ஓதலாம். பயணத்துல இருந்து ஒரு ஊருக்கு போறோம், அங்க இறங்கினோடனே, அல்ல எங்க இருந்து கிளம்பி நம்ம இங்க வரோம், இறங்கினோடனே வீட்டுக்கு வர்றதுக்கா இறங்கின உடனே அந்த ஊர்ல இறங்கின உடனே ஓத வேண்டிய துவா. சரிங்களா? பாருங்க, ஆயிபூன ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன். என்ன? திரும்பி வருகின்றோம். அதாவது நம்ம போயிட்டு ரிட்டர்ன் திரும்பி வரோம். அதான் அங்க இறங்கின பிறகு ஓதலாம். அதாவது நம்ம எது இறங்கணுமோ அங்க கூட ஓதலாம். அதை விட பெஸ்ட் திரும்ப நம்ம அந்த டிராவல்ல இருந்து திரும்ப ஊருக்கு திரும்ப இறங்கிடுறோம்ல, வந்து இறங்கிடுறோம்ல, அப்ப அதான் ஆஇபூன் அப்படின்னு சொன்னா திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். தஇபூன, தஇபூன அப்படின்னா பாவ மன்னிப்பு, தௌபா கேட்டுட்டோம். ஆபிதூன அல்லாஹுவே வணங்கி விட்டோம், வழிபாடு செய்பவர்களாகவும் இருக்கின்றோம். லி ரப்பினா ஹாமிதூன், நம்முடைய ரப்பாகிய அல்லாஹுவை ரட்சகன் இறைவனை புகழக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். ஹாமிதூன்னா புகழக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம் என்று ஓத வேண்டும். இது வந்து போனவங்க திரும்ப ரிட்டர்ன் வந்தவனே ஓதுறது. சில நேரத்துல நீங்க இறங்கின பிறகு கூட அந்த ஊர்ல புது ஊர்ல இறங்குறோம்னா நாம வந்து அதாவது நம்ம போக வர இருக்கும் போதெல்லாம் இது ஓதலாம். சரியா? அப்ப பாருங்க, இபூன தஇபூன ஆபிதூன லி ரப்பினா ஹாமிதூன் அப்படின்னு ஓதணும். திரும்பி வருகின்றோம், பாவ மன்னிப்பு தேடியவர்களாகவும் வழிபாடு வணக்கங்கள் இபாதத்துகள் செய்பவர்களாகவும் இருக்கின்றோம், நமது இரட்சகனை புகழக்கூடியவர்களாகவும் இருக்கின்றோம் என்று ஓத வேண்டும். இந்த துவாவை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. புகாரில 3085வது ஹதீஸ் இது, முஸ்லீம்ல 1342வது ஹதீஸ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம பயண துவாக்கள் 5 துவாக்களுடைய பாடத்தை லெசனை முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். Next topic number 71, lesson number 71, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாக்கள். அதாவது நம்ம அல்லாஹ்வோட கபூல் செய்யக்கூடிய துவாக்களை பற்றி பாடத்துல இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமா? மாஷா அல்லாஹ், இந்த துவாவில் ரொம்ப ஸ்பெஷல் துவாக்கள்லாம் இருக்குது. ஓகே, நாளைக்கு இதை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னைக்கு 23 மினிட்ஸ்ல நம்முடைய பாடம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா சின்ன பாடம். சுமையா, ஹப்சா, ஃபை ஹாரிஸ் எப்படி இருக்கீங்க? Welcome. Hafsa, Ameera welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏன்னா கடைசியில் வந்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க. ஓகே, ஜசீரா எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். சாலிஹ் எப்படி இருக்கீங்க? ரொமேசா, நசீபா, சுமையா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.